ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் எதுவும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தொழில்கள்லாம் வந்து பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச வந்து தையல் கலையோ சமையல் கலையோ ஏதாவது ஒரு வந்து எல்லாருக்கிட்டேயுமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை வளர்த்து நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே நெகட்டிவிட்டி சேனலாக தான் வந்து இருக்காதா. எப்போ பார்த்தாலும் என் புருஷன் சரியில்லை, என் நாத்தனார் சரியில்லை, அவங்க சரியில்லை, புருஷன் சரியில்லை, இப்படி எதையாவது ஒரு வந்து பாட்டை எந்த நேரம் பார்த்தாலும் பைசா இல்லை, பைசா இல்லை, பைசா இல்லை. யூடியூப் சேனலை வந்து ஒரு பேங்காகவே வந்து பயன்படுத்துகிறாங்க சொல்லலாம். இங்கே பார்க்குற மக்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ பாவம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து டெய்லி வீடியோ போட்டு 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 பார்க்கும்போது என்ன ஆகும், இவங்க ஐயோ பாவம் இவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நைஸாக வந்து அவங்க மனசில் வந்து பூத்திடுறாங்க. பூத்திட்டு என்ன சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் புருஷன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அவங்களுக்கு சரியில்லை, பையன் சரியில்லை, இல்லை அவனுக்கு நோய் நொடியாக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குது சொல்லி ஆயிரம் ஏதாவது ஒரு காரணம் வந்து சொல்லி பொய்யான ஒரு காரணங்களை வந்து ஜோடித்து அந்த வந்து பார்த்தோன்னா ஜோடித்து அதன் மூலமாக வந்து பணத்தை வந்து கறக்க பார்க்குறாங்க. ஏமாறுறவங்க இருக்கிறது ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க இந்த உலகத்தில். அப்போ வந்து எல்லாராலையும் பண்ண முடியும். வீட்டிலேருந்து கேட்டால் என்னால் வீட்டிலேருந்து அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, எது வேணாலும் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க உட்காந்து எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வயசானாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்தே சமையல் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை வந்து செஞ்சு சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒன்றுமே சம்பாதிக்காமல் யூடியூப் சேனல் மூலமாக அடுத்தவங்க வந்து பணம் கொடுத்து அதை வந்து வாங்கி அதை வச்சே நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சும்மா ஒரு பொய்யான ஒரு காரணங்கள் சொல்லி எதையாவது ஒரு சொல்லி சண்டை தான் வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டாக இருக்குது. இப்போ யூடியூப் சேனலே புருஷன் பொண்டாட்டி சண்டை அப்படிங்கிறத ஹையாக இருக்குது. அதனால எல்லாருமே அந்த மாதிரி சண்டை போடுறது ஏமாத்துறது அப்படிங்கும்போது இறக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கூகுள் பே நம்பரை கொடுத்து பணத்தை வாங்கி பொய்யா வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் தப்பான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப தவறு. உங்களுக்கு ரெண்டு கை கால் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே சம்பாதிச்சு நல்லா வந்து எதுக்காக வந்து எல்லாருக்கிட்டையும் எதையாவது வந்து உங்கள் வீட்டு விஷயத்தை ஏன் வெளியில் வந்து சொல்லணும்? எனக்கு புருஷன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இதெல்லாம் சொல்லி இறக்கம் சம்பாதிச்சு எதுக்கு வந்து அடுத்தவங்கள்ட்ட இருந்து நீ பணத்தை வாங்கணும்? அப்படி பணத்தை வாங்கி வாங்கி நீங்கள் என்ன குடும்பத்தை எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா? இன்றைக்கி கொடுப்பாங்க. நான் ஒருத்தர்கிட்ட நம்ம கை நீட்டி எப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம 10 ரூபா வாங்கினாலும் அது உங்களுக்கு அடிமைன்னு அர்த்தம் தான். இன்றைக்கி இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு வந்து பார்த்தா இன்றைக்கி அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. நாளைக்கு அவங்க மனசில் ஒரு கெட்ட எண்ணம் அப்படின்னு தோண்டிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வச்சு ஏதாவது பண்ணினாங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் வாங்குறவங்க வந்து கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஒருத்தர் வந்து 1000 ரூபா அனுப்பிட்டீங்க, ஆஹா நம்ம வந்து 1000 ரூபா அனுப்பிட்டீங்க எவ்வளோ நல்லவள்னு சொல்லிட்டு அடிக்கடி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டு அடிக்கடி வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலத்துக்கும் உங்களுக்கு அடிமை மாதிரி பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பணப்பழக்கத்தை ஒரு நாள் ஒரு ரூபா அதாவது ஒரு பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பணத்தை கொடுத்தா அவன் திரும்ப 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 கேட்டுக்கிட்டே இருப்பான். அந்த நிலைமை தான் இப்போ யூடியூப்பில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேனலில் இப்படி தான் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி, அது உண்மையான காரணமாக இருந்தாலும் சரி, பொய்யான காரணமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பணத்தை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த பணத்தை வாங்கி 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 சேமித்து அதன் மூலமாக நல்லா ருசி கண்டுட்டாங்கன்னு சொல்லலாம். அப்போ வந்து ஓசியிலே நமக்கு உட்காந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 50,000 60,000 வரும்போது நம்ம எதுக்காக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கும் போகிறதில்ல, போய் வீட்டில் உட்காந்தே சம்பாதிச்சு வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளவோ பெண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. சம்பாதிச்சு ஓஹோன்னு வர பெண்கள் எவ்வளோ வயசானான்னு கூட தாங்க உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு கை கால் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ எதுக்காக அப்படி ஏமாத்துறாங்கன்னா, ஏமாறுறவங்க இருக்காங்க. யூடியூப்பில் நிறைய ஏமாத்து சேனல் இருக்காங்க. அவங்கள்ட்ட பணத்தை வந்து முடிஞ்ச வரை கறக்குறாங்க. அப்படிலாம் நீங்கள் யாருக்கும் 5 பைசா கொடுக்காதீங்க. இன்றைக்கி வேணால் நீங்கள் கொடுத்தாலும் நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைங்க. அது நீங்கள் வந்து யார்கிட்ட வாங்கினாலும் சரி, இல்லை கொடுத்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா என்றைக்கு வேணால் எப்போ வேணால் பிரச்சனை வரலாம். யாருக்குமே பணத்தை தூக்கி கொடுக்காதீங்க. நீங்களே யாருக்கிட்டையாவே கேட்டு பாருங்களேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட பணம் இருக்குது, நாளை எனக்கு 1000 ரூபா வேணும், யார்கிட்டயும் கேட்டு பாருங்கள், யாராவது தருவாங்களா கேட்டால் கண்டிப்பாக வந்து தரமாட்டாங்க. நம்ம கொடுக்குறோம், யாரும் தரமாட்டாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், எதுக்காக யாருக்கு கொடுக்குறோம்? யூடியூப் வந்தோமா, அதுவே சேனலை பார்த்தோமா போய்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நெகட்டிவ் சேனல் வந்து பார்க்கவே பார்க்காதங்க. எப்போ பாரு பணம் கேட்கறது, உடம்பு சரியில்லைங்கிறது, அப்புறம் வந்து புருஷனுக்கு சரியில்லைங்கிறது, பையன் சரியில்லை, எதையாவது ஒரு காரணத்தை பொய் காரணமும் உண்மை காரணமும் அது நமக்கு முக்கியம் கிடையாது. அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க உலகத்தில் எவ்வளவோ இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாருமே வந்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை பெண்கள் வந்து கணவர் இறந்து கூட வந்து பார்த்திங்கன்னா கூலி வேலை செஞ்சு வந்து அவங்க வயக்காட்டில் வேலை செஞ்சுலாம் காப்பாற்றலையா? எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேனல் அமைச்சு பைசா வந்து கேட்குறாங்க. ஏன் அவங்கக்கிட்ட வந்து கேட்க தெரியாதா? அவங்க என்றைக்கா யார்கிட்ட கேட்டாங்களா? எத்தனை பேர் வந்து கை குழந்தைய வச்சுக்கிட்டு வந்து இப்போ வேலைக்கு போய் அப்புறம் தொட்டில் கட்டி வேலைக்கு போய் வந்து சம்பாதிக்கிறாங்க. இப்படி எவ்வளவோ பெண்கள் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பாதிக்காமல் சும்மா உட்காந்து ஓசியில் பணம் வரணும் அப்படிங்கிறவங்க தான் வந்து யூடியூப் சேனல் மூலமாக பணம் வந்து வாங்குவாங்க. தயவுசெய்து அவங்களுக்குலாம் நீங்கள் பணம் கொடுக்கவே கொடுக்காத. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க வந்து திரும்ப திரும்ப பணம் கேட்டு உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கட்டத்தில் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பிளாக் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சரி, பணமே இல்லைல்ல, அப்போ நீங்கள் ஏன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போக மாட்டீங்க? ப்ரைவேட்டில் போயிட்டேன், இப்போ எனக்கு 10,000 ஆயிடுச்சு, 20,000. சமீபத்தில் கூட ஒரு சேனலில் பார்த்தேன், நல்ல ஒரு வீஸ் போயிட்டு இருந்தது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கோ ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆள் ஆளுக்கு பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. யார் வந்து கொடுத்த பணத்தை யார்கிட்ட வந்து கேட்குறது? இப்போ நாளைக்கே உங்களுக்கு வேணால் யாராவது நீங்கள் கேட்பீங்களா? கேட்டால் வந்து நம்ம கொடுப்பாங்களா? இதை சொல்லுங்கள். நம்ம ஒன்றா கொடுக்கலாம், 4 பேர் நமக்கு தருவாங்களா? பணத்தினோட அருமை தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
உதவி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா உங்கள் பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நேரடியாக போய் நீங்கள் வந்து உதவி செய்யலாம். உதவி தானே செய்யணும் உங்களுக்கு. அப்படிங்கும்போது எவ்வளோ பேர் இருக்காங்க நாட்டில். அந்த யூடியூப் சேனலில் உள்ளவங்க மட்டும்தான் கஷ்டப்படுறாங்க, மிச்சம் எல்லாருமே வந்து பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்களா? உங்கள் ஏரியாவில் எல்லாரும் கோடீஸ்வரனுங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் இந்த உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால் கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவு பேக் வாங்கி கொடுங்க, இல்லை பணம் கொடுங்க, இல்லை சாப்பாடு கொடுங்க, எவ்வளவோ இருக்குது. அதை விட்டுட்டு எதுக்காக அந்த சேனலில் வந்து கொடுக்குற? நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன் பணம் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய சேனலை கூட பார்த்தேன், கொடுக்க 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 வாங்கிக்கிட்டே இருந்து கடைசியில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. கொடுத்து அவங்க வந்து பெரிய பிரச்சனையாகி வந்து பார்த்திங்கன்னா இப்போ போலீஸ் கேஸ் வரையும் வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் பணம் நீங்கள் கேட்டிங்கன்னா யாருக்கும் கொடுக்காதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க, இவங்க பணம் கொடுக்குறான்னா அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவு பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி சேனலுக்குலாம் பணமே கொடுக்க முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்தோமா, கமெண்ட் பண்ணோமா, போனோமோ இருக்கிறத விட்டுட்டு அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா உதவி செய்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீணான கஷ்டத்தை வந்து நீங்கள் வந்து சம்பாதிச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து எந்த சேனல் நல்ல சேனல், எந்த சேனல் கெட்ட சேனல் நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த காலத்தில் பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்களே வந்து எப்போ மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது, உறவுக்காரங்களே எப்போ மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. காலம் வந்து அவ்வளோ மோசமாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால் யாரோ கண்ணுக்கு தெரியாதவங்க இருக்காங்க, நான் உதவி செய்கிறேன்னு சொல்லி பிரச்சனையை வந்து ஏற்படுத்தாதீங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தவங்க வந்து அடுத்தவங்கள்ட்ட இருந்து எப்போ பணம் வாங்குறாங்களோ கண்டிப்பாக அவங்க வந்து நல்லவங்களாக இருக்கவே முடியாது. சரி, உறவுகள்கிட்ட வாங்கினா பரவாயில்ல, யாருமே தெரியாத வந்து நான் மூணாம் மனுஷன் யூடியூப்பில் போய் எப்போ அவங்க பணம் கேட்குறாங்களோ கண்டிப்பாக அவங்க நல்லவங்களே வந்து கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.